எல்லோருக்கும் வணக்கம். கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுறோன்னா, எல்லாருமே கடவுளை கும்பிடுறோம். கண்டிப்பாக கடவுளை கும்பிடணும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. கடவுளை நம்ம கும்பிட கும்பிட நமக்கு ஆத்ம பலம் பெருகும், நம்ம நெஞ்சில் ஒரு உறுதி கிடைக்கும், அவர் நம்மோடு இருக்கிறாருன்னு சொல்லிட்டு. அவ்வளோதானே ஒழிய, கடவுளை கும்பிட்டேன்றதுக்காக எல்லாருமே எல்லாமே அவர் வந்து செஞ்சுக்குவார் அப்படின்னு நினைக்கிறது ரொம்ப தப்பு. நம்ம கண்டிப்பாக உழைக்கணும், உழைச்சிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நமக்கு காசு பணம் சம்பாதிக்க முடியும். அந்த உழைக்கிறதுக்கு கண்டிப்பாக நம்ம உடம்பு நல்லா இருந்தால் தான் நம்ம நல்லா உழைக்க முடியும். அதுக்காக கண்டிப்பாக டெய்லி காலையில் ஒரு 10-20 நிமிஷம், 50 நிமிஷம், எவ்வளோ எவ்வளோ முடியுமோ அந்தளவுக்கு கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணி நம்ம உடம்பை நல்லா திடகாத்திரமாக வச்சுருக்கணும். கடவுள் எல்லாமே பார்த்துப்பார், அவர் பார்த்துப்பார் அப்படின்ற இது இருந்துச்சுன்னா நம்ம உடம்பு கெட்டு போகும். கடைசியில் மறுபடியும் டாக்டர்கிட்ட போகணும். கடவுள் இந்த உடம்பை வந்துட்டு எப்படி படைச்சிருக்காருன்னா, நம்ம அந்த எக்ஸசைஸ் பண்ணி திடகாத்திரமாக சாப்பிட்றது போனது எல்லாம் கரெக்டாக பார்த்து இருந்தால் உடம்பு நல்லாயிருக்கும். சும்மா நம்ம ஒன்றுமே பண்ணாமல் கடவுள் இருக்காருன்னு சொல்லிட்டு உட்காந்துருந்தா ஒரு நாள் நமக்கு உடம்பு சரியில்லாமல் போய் நம்ம டாக்டர்கிட்ட போகணும். கடவுள் டாக்டர் படைச்சிருக்காரு, எதுக்காக படைச்சிருக்காரு? நம்ம உடம்பு சரியில்லைன்னா அவர்கிட்ட போகணும்னு சொல்லிட்டு. அந்த உடம்பு சரியில்லாமல் போகும்போது கூட கடவுளே கடவுளே அப்படின்னு உட்காந்துருந்தானுக்கா ஒன்றுமே வரப்போகிறது இல்லை. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன், ஒரு நல்ல ஸ்டோரி, நடந்த ஸ்டோரி. நான் கையூனின்ற இடத்துல இருக்கும் பொழுது, வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது, அங்கே போஸ்ட் ஆஃபீஸில் ஒருத்தர் வேலை செஞ்சுட்டு இருந்தார். நல்ல போஸ்ட்மேன், நல்ல திடகாத்திரமாக தான் இருப்பார். திடீர்னு அவருக்கு ஏதோ உடம்புக்குள்ளே ஏதோ ஒரு பிரச்சனை, என்ன பிரச்சனை, பிளட்டு அது கேன்சர் மாதிரி ஏதோ பிரச்சனை. அந்த பிரச்சனை வந்தால் என்ன பண்ணணும்? கண்டிப்பாக டாக்டர்கிட்ட தான் போகணும். சரியா? உடம்பு சரியில்லாமல் போகிறது எல்லாத்துக்கும் சகஜம்தான். என்ன தான் எக்ஸசைஸ் பண்ணாலும் என்ன பண்ணாலும் திடீர் திடீர்னு ஏதாவது இந்த மாதிரி பிரச்சனைகள் வரலாம். பொதுவான சின்ன சின்ன இந்த சீக்கு வராமல் இருக்கிறதுக்கு தான் எக்ஸசைஸ் பண்ண சொல்கிறது, வேறு ஒன்றும் இல்லை. அந்த மாதிரி அவருக்கு வரும்போது அவங்க வந்து நைட்டு ஃபுல்லாக ஜபம் நடத்துகிறாங்கன்னு சொல்லிட்டு ஜபத்துக்கு போய் உட்காந்துருக்காரு. ஏன்னா நான் கடவுள் இருக்கார், அவர் காப்பாற்றுவார், அவர் காப்பாற்றுவார்னு ஜபத்தில் உட்காந்து காலைல அவர் இறந்து போய் பிணமாக வந்தார். எனக்கு அப்போவே ரொம்ப ஃபீலிங் ஆகிடுச்சு. அதனால் நம்ம அந்த மாதிரி தப்பு பண்ணக்கூடாது. கடவுள் இருக்கார், கடவுளை கண்டிப்பாக கும்பிடணும், அது இல்லைன்னு இல்லை. அதுக்காக எல்லாமே கடவுள் பண்ணிடுவார், ஒன்றுமே பண்ணாமல் நாங்கள் நம்ம வீட்டில் உட்காந்து கடவுளே கடவுளேன்னு சொல்லிட்டு இருந்தால் எல்லாம் வந்துடும் சொல்லி அந்த மாதிரி தப்பு கணக்கு போடாதீங்கன்றதுக்காக தான் நான் இப்போ இதை சொல்ல வந்தேன். தயவு செஞ்சு கடவுளை கும்பிட்டுட்டு எந்த அளவுக்கு நம்ம நல்லபடியாக இருக்கணுமோ அந்தபடி இருக்கணும். அடுத்தவங்கள பார்த்துட்டு தேவையில்லாத வார்த்தைகளை திட்டிட்டு அடுத்தவங்கள வந்துட்டு குறை சொல்லிக்கிட்டு, குறை எல்லார்ட்டையும் இருக்கும், என்கிட்ட இருக்குது, உங்கள்கிட்ட இருக்குது, எல்லார்ட்டையும் இருக்குது. அந்த குறையை பார்க்காம அடுத்தவங்கள அவங்ககிட்ட இருக்கிற ஒரு நிறை அப்படி ஒரு ஏதாவது ஒன்று இருக்கும். அவங்கள்ட்ட அந்த நிறைய எடுத்து சொல்லி பாருங்களேன். நீங்கள் இந்த அளவில் நல்லா இருக்கீங்க, நல்லது அப்படின்னு சொல்லி பாருங்களேன். அது உங்களுக்கு எந்த அளவுக்கு பெனிஃபிட் வரும்னு சொல்லி அவர் வந்துட்டு உங்களை பற்றி பெருமையாக சொல்ல போக நிறைய இடத்துல உங்களுக்கு அது பெனிஃபிட் வந்து சேரும். அதனால் குறை கூறுவதை தவிர்த்து நிறை கூறுவோம் எல்லோரையும். குறை என்பது எல்லோரிடமும் இருக்கிறது. ஆனால் நம்ம குறையவே பார்த்து பழகியிருக்கோம். அந்த குறையை நிவர்த்தி செஞ்சு அவங்ககிட்ட இருக்கிற அந்த நல்லதை மட்டும் பேசி பழகுவோம். நன்றி, வணக்கம். நல்லதாக இந்த கருத்து உங்களுக்கு கொஞ்சம் ஏற்புடையதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொல்கிறது இந்த மாதிரி நிறைய கருத்துக்களெல்லாம் சொல்லுவேன். சின்ன சின்ன நம்மகிட்ட இருக்கிற ஒரு சின்ன சின்ன விஷயத்த சொல்கிறேன். அது நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய பெனிஃபிட் வரும். பெனிஃபிட் பண்ணுறது ஒரே நாளில் வந்துடாது. நம்ம ஒரு விஷயத்த நான் சொல்லும்போது உடனே எல்லாம் கேட்பாங்கன்றதும் இல்லை. அப்படியே கேட்க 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 நம்ம மனசு ஆழ் மனதுக்குள்ளே போய் அது ஒருத்தர் சொல்கிறத கேட்கும்போது ஆழ் மனதுக்குள்ளே போய் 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 ஒரு நாள் என்ன ஆகும்னா, நமக்கு தெரியாமல் அதை நம்ம அந்த நல்ல விஷயத்தை செய்ய ஆரம்பிப்போம். அதுக்காக தான் இந்த மாதிரி யூடியூப்லாம் போடுறது. ஆகவே பிடிச்சிருந்தானாக்கா கண்டிப்பாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கருத்து பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். எல்லோருக்கும் போய் சேரட்டும். யாராவது ஒருத்தருக்கு ஒரு பெனிஃபிட் வந்து சேர்ந்தா, நம்ம சொல்கிற கருத்தை அவங்க எடுத்து அவங்களுக்கு நல்லது வந்து சேர்ந்தா எனக்கு அது புண்ணியம். ரொம்ப நன்றி. Thank you very much.